அனைத்து என்னுடைய தமிழ் பேசுகின்ற மக்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன். அதே போல் நானும் சந்தோஷமாக இருக்கிறேன். உண்மையிலேயே இந்த காணொளி வந்து எதை குறிச்சிருக்க போகிறேன்டா, நேற்று நான் போட்ட அந்த கடவுள் தொடர்பான அந்த வீடியோ, அதனால் எனக்கு மிகுந்த ஒரு மன வருத்தமாக இருக்குது. எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் மிகுந்த ஒரு பிரச்சனையாக போயிட்டு, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் நான். என்னுடைய குடும்பம், என்னுடைய அம்மா, என்னுடைய வருங்கால மனைவி எல்லாரும் மிகுந்த, அது சொல்ல முடியாத அளவு கடவுளில் ஒரு நம்பிக்கை பக்தி உள்ளாக்கள். இப்போ நான் நேற்று போட்ட வீடியோவால் மிகுந்த பிரச்சனை ஆகிட்டு, மிகுந்த அது சொல்ல முடியாத அளவு, அது சொல்ல முடியாத அளவு பிரச்சனை ஆகிட்டு எனக்கு. அந்த வீடியோவை அழி அப்படி இப்படி என்று அது <laughs> தெரியும் தானே, ரொம்ப பிரச்சனை ஆகிட்டு. மற்றதை இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரு நபர், இலங்கை டெலிஃபோன் நம்பர் தான், அது யாருன்னு தெரியலை எனக்கு. ஆனாலும் எனக்கு ஒரு ஊகம் இருக்குது, யாராக இருக்கும் என்ற ஒரு ஊகம் ஒன்று இருக்குது. அந்த நபர் எனக்கு அடுத்து மிகுந்த ஒரு கீழ்த்தரமான வார்த்தைகள், இன்னும் சொல்லப்போனால் அது காது கொடுத்து கேட்க முடியாத வார்த்தைகள். நீ வந்து தான் இந்த சமூகத்தை வந்து சீரழிக்கிற ஒரு ஆளாக இருக்கிறாய், நீ வந்து தமிழர்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியங்களை வந்து நல்ல வடிவாக சொன்னார். தமிழர்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியங்களை வந்து சீரழிக்கிறனா, உன்னை போல் ஆட்கள் இருக்கிறதால தான் இந்த சமுதாயம் வந்து சீரழியுது. இப்படி கணக்க கணக்க சொல்லி கொண்டு போகிறார். இது மட்டும் இல்லை, என்னுடைய வளர்ப்பை குறித்து நான் வந்து வளர்ந்த விதம் சரியில்லையாம், அப்படி இப்படி என்று அது அது காது கொடுத்து கேட்க இயலாது. எனக்கு இந்த ரெக்கார்ட் பண்ணுற சிஸ்டம் எனக்கு தெரியாமல் போயிட்டு டெலிஃபோனில், அதனால் அதை ரெக்கார்ட் பண்ண முடியாமல் போயிட்டு. அதுகளை ரெக்கார்ட் பண்ணாலும் இந்த வலைத்தளத்தில் அது இப்படி பப்ளிக்காக விட முடியாது. என்ன கேட்குறவங்களுக்கு அது ரொம்ப அது அநாகரிகமாக இருக்குது. அப்போ இதுகளை குறித்து இன்றைக்கு தெளிவாக கதைக்க போகிறேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னம் எனது காணொலியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏனெண்டா நீங்கள் கொடுக்குற அந்த ஆதரவால் தான் எனக்கு மேலதிகமாக வீடியோக்களை நான் செய்து போட எனக்கு ஒரு பெரிய ஒரு ஊக்கமாக இருக்குது. அதனால் தயவு செய்து எனது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் பாருங்கள். ஆ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நேற்று போட்ட வீடியோவால் நான் உண்மையிலேயே சொல்கிறேன், என்ன எனக்கு என்ன ஒரு கவலைண்டா, இந்த சமுதாயத்தில் நான் ஒரு நல்லது நடக்கணும்னு நான் ஆசைப்படுற ஒரு ஆளாக இருக்கிறேன். உங்களோட கண்ணுக்கு என்ன எப்படி தெரியுதோ தெரியலை. என்னுடைய ஆரம்ப வீடியோ, அதாவது நான் யூடியூப் திறந்து ஒரு மூன்று மாதம்தான் ஆகுது.
நான் முதல் முதலாக போட்ட வீடியோவை நீங்கள் போய் பார்த்தீங்கள் என்றால் உங்களுக்கு தெரியும் நான் எதை குறித்து போட்டிருக்கிறேன் என்று. எனது சமுதாயத்தில் இருக்கிற சில பழக்க வழக்கங்களை நான் மாற்றணுமென்று ஆசைப்படுறேன். ஏனெண்டா அந்த பழக்க வழக்கங்கள் மக்களுக்கு வந்து அது ஏற்புடையது இல்லை. ஏனெண்டா மக்கள் வந்து அதனால் மிகவும் துன்பப்படுகிறார்கள். அதை வெளிப்படையாக சொல்லாட்டிக்கு மறைமுகமான உண்மை அதுதான். அப்போ இதை நான் வந்து வெளியில் கதைக்கோணும், மக்களுக்கு ஒரு புரிந்துணர்வை கொண்டு வரணும். ஏனெண்டா சில பேருக்கு நான் கதைக்கிறது ஏற்புடையதாக இருக்கும். ஆனால் என்னெண்டா ஏனெண்டா என்னை போல் எல்லாருமே கதைக்க மாட்டினேன். இந்த பொது வழியில் நான் கதைக்கிறத குறித்து கதைக்க மாட்டினேன். ஒரு சாதியை பற்றியோ ஒரு மதத்தை பற்றியோ யாருமே கதைக்க மாட்டினேன். ஏனெண்டா பொது வழியில் இதை கதைச்சா இந்த பொடியன் எனக்கு நேற்று சொன்ன மாதிரி நான் ஒரு தமிழரனுக்கு எதிரானவன், எங்களுடைய தமிழனுடைய கலாச்சாரங்கள் பாரம்பரியங்களை மதிக்க தெரியாதவன் என்ற ஒரு இதை சமூகம் எங்களுக்கு ஒரு பட்டமாக கொடுத்துரும். அதனால் வந்து இதை பற்றி சமூகத்தில் யாருமே வெளிப்படையாக கதைக்க மாட்டேன். ஆனால் நான் வந்து இதில் வெளியில் கதைக்கணுமென்று நான் ஆசைப்பட்டேன். அதனால தான் என்னுடைய ஆரம்ப வீடியோவை நான் சாதியை குறித்து கதைச்சிருக்கிறேன். நான் நீங்கள் போய் பார்த்தால் பார்க்கலாம். உண்மையிலேயே நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நான் இந்த சமுதாயத்தை வந்து ஒரு நல்ல வழியில் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் நினைக்கலாம், திடீரென்று நீ சமுதாயத்தை நல்ல வழியில் கொண்டு வரணுமெண்டா சமுதாயத்தில் இருக்கிற மற்ற லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் என்ன முட்டாள்களா? அவர்களுக்கு இல்லாத அக்கறையும் கரிசனையும் உனக்கு என்னத்துக்கண்டு இருக்கலாம். என்னை போல் ஆயிரக்கணக்கான பேர் என்னுடைய சிந்தனைகளையும் என்னுடைய எண்ணங்களையும் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு வந்து கதைக்கிறதுக்கான துணிவுகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் இதுகளை கதைக்கணுமென்று ஆசைப்பட்டு தான் நான் இதுகளை கதைக்கிறேன். நான் அண்மையில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், திருகோணமலையில் நினைக்கிறேன் நான், ஒரு கோயிலில் ஒரு பொடியன் வந்து ஒரு ஐயரை ஐயரை தொட்டதோ ஏதோ ஒடிச்சதுன்ட்டு ஐயர் வந்து கன்னத்தை பொத்தி அடித்து அந்த பொடியன் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்துச்சு. அது யூடியூப்பில் நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அண்மையில் இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே இப்படி கன பிரச்சனைகளை நான் பார்த்துருக்கிறேன், என் கண்ணால் பார்த்துருக்கிறேன். என்னுடைய இடத்துல என்னுடைய இடத்துலேருந்து அங்கால பக்கத்து ஊருக்கு போகணும், மண்டான் என்ற பிரதேசம், மண்டான் கரணவா என்ற பிரதேசங்கள் அங்கால போனால் தெரியும், சில சாதிகளுக்கென்று சில கோயில்கள் இருக்குது. அதுக்குள்ளே வேறு யாரும் போக இயலாது, வேறு யாருமே போக இயலாத அந்த கோயில்களுக்குள்ளே சில சாதிகள் மட்டும்தான் போக முடியும். அப்படியான ஒரு இப்பவும் கீழ்த்தரமான ஒரு செயல்முறைகள் இப்பவும் நடந்து கொண்டிருக்கு இந்த இருபத்தோராம் நூற்றாண்டில். இப்போ இதுகள் வந்து இன்னும் முற்றாக நீக்கணும் என்ற ஒரு எனக்கு அந்த ஒரு அக்கறை தான் இருக்குது. மற்றது பார்த்திங்கன்னா இந்த மதங்கள் தொடர்பான கருத்து. மதங்கள் தொடர்பான கருத்து எனக்கு உண்மையாக சத்தியமாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். எனக்கு இந்த நீங்கள் கோயிலுக்கு போங்கோ போகாதீங்க எனக்கு எந்த விதமான எனக்கு இதே கிடையாது. நான் தான் என்னுடைய காணொலியில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். கடைசியாக போட்ட காணொலியில் நான் சொல்லியிருக்கிறேன் நான் வடிவாக.
நான் காணொலியில் கதைக்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, தனிப்பட்ட அனுபவம். இதை நீங்கள் நூறு வீதம் நீங்கள் உண்மை என்று நம்பியோ இல்லாட்டிக்கு நான் கதைக்கிறத வந்து நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்றோ நான் உங்களுக்கு சொல்லவில்லை என்று நான் உங்களுக்கு வடிவாக ஆரம்பத்திலே நான் சொல்லியிருக்கிறேன் நான் காணொலியில். அப்போ நீங்கள் அதுக்களை பார்க்காமல் நீங்கள் காணொலியை வந்து நீங்கள் முழுமையாக அதை பார்த்து அதை குறித்து நீங்கள் அதை இது பண்ணாமல் அரைகுறையாக ஓட விட்டு ஓட விட்டு பார்த்துட்டு எனக்கு நீங்கள் ரொம்ப கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. தனிப்பட்ட ரீதியாக நீங்கள் அந்த பொடியன், எனக்கு முக்கியமாக அந்த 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 பொடியன் நான் நினைக்கிறேன், அந்த சின்ன பொடியன் தான் இருக்குமான்னு நினைக்கிறேன் நான். அப்படியே ஒரு முப்பது வயசுக்குள்ளே இருக்குமான்னு நினைக்கிறேன். அது அந்த வார்த்தையில் என்னால் ஜீரணிக்கவே முடியாமல் இருக்குது. ஏன்னாடா அதை குறித்து யார்கிட்டையும் கதைக்கலாம் இருக்குது. இந்த வீட்டில் கதைக்கலாம், ஆனால் வீட்டிலே எனக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பாக இருக்குது. எதிர்ப்புன்னு சொல்கிறது என்ன, அவர்கள் ஒரு நம்பிக்கையான ஆட்கள், கடவுள் நம்பிக்கை உள்ள ஆட்கள் அவர்கள். வீட்டில் அம்மாவும் சரி, என்னுடைய வருங்கால மனைவியும் சரி, நம்பிக்கை உள்ள ஆட்கள். இப்போ அதனால் வந்து இந்த ஒரு விஷயத்தில் என்னால் அவர்களுக்கும் இதெல்லாம் சொல்ல இயலாது. கடவுள் வந்து உங்களுக்கு தனக்கு இதை செய்யுங்கோ, காசை தாங்கோ, கும்பாபிஷேகம் செய்யுங்கோ, என்ன சோடியுங்கோ, எனக்கு இப்படி இதை செய்யுங்கோ அதை செய்யுங்கோண்டு ஒரு கடவுளும் அப்படி சொன்னது கிடையாது. ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம்? கோடிக்கணக்கான காசுகளை செலவழிக்கிறோம். கோயிலுக்கு மட்டுமே செலவழிக்கிறோம். கஷ்டப்படுகின்ற ஆட்களுக்கு நாங்கள் மோட்டுத்தனமான நம்பிக்கையில் கொடுக்குறோம். உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? அண்மையில் ஒரு நான் யூடியூப் தளம் ஒன்று பார்த்துருந்தேன். அந்த பேர் உங்களுக்கு சொல்கிறேன் நான். அந்த நீங்கள் போயிட்டு அந்த யூடியூப் தளத்தில் நீங்கள் தேடி பாருங்கள். பர்டிகுலர் சேர்ந்த ஒரு பொடியன் தான், பட்டி பாய்ஸ் என்று நினைக்கிறேன் அந்த யூடியூப் சேனல். அந்த அந்த பொடியன் வந்து கிறிஸ்தவ பொடியன் தான். அப்போ உதவி திட்ட வீடியோ செய்த அந்த பொடியன், அதில் நான் வரவேற்கிறேன். அந்த பொடியனை போல் அப்படி இருக்கணும். இப்போ கிருஷ்ணா மாதிரியான ஆட்கள் எல்லாமே உதவி செய்து கொண்டிருந்தவர்கள். அவர்களை கூட பாருங்க, உதவி செய்யாமல் எங்கள்கிட்ட சமுதாயம் எப்படி ஆக்கி விட்டதுண்டு யோசிச்சு பாருங்க ஒருக்கா. சரி, இப்போ அந்த கதைக்கு வேண்டாம். அப்போ அந்த பட்டி பாய்ஸ் அண்ட் அந்த தம்பி, அந்த தம்பின்ற அந்த உதவி எண்ணங்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த தம்பிக்கு. ஆனால் என்ன ஒரு பிரச்சனை அந்த தம்பின்ற அந்த வீடியோவில் எனக்கு உடன்பாடு இல்லையண்டா, அந்த தம்பி வந்து ஒரு உத உதவி செய்கிறக்கு ஒரு இடத்துக்கு போயிருக்கிறார். ஒரு அம்மாவுக்கு, ஒரு அம்மாவும் ஒரு அப்பாவும் இருக்கணும். அந்த அம்மாவுக்கு கால் இயலாது. இப்போ இதில் நான் இதில் கதைக்கலாமா தெரியலை, ஆனால் இதில் விளங்கணுமன்றதுக்காக சொல்கிறேன் என்ன மக்களுக்கு. அந்த அம்மாவுக்கு கால் இயலாது. அப்போ அம்மா சொல்கிறா, அதில் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவள் அழுகிறா. இதெல்லாம் வந்து இதை நான் தவறுதலாக சொல்லலை, தயவு செய்து நீங்கள் நான் தவறுதலாக மீண்டும் அதை புரிஞ்சு கொள்ளாதீங்க. அவள் ரொம்ப கண்ணீர் விடுறா. என்னெண்டா, தான் இந்தியாவுக்கு போகணுமாம். இந்தியாவுக்கு போய் மோகன் சி லாசரஸ் என்ற பாஸ்டரை வந்து சந்தித்தா தன் வருத்தங்கள் தன் பிரச்சனைகள் எல்லாமே சுகமாயிடும் என்ற ஒரு நம்பிக்கையில் அவள் அப்படி கதைக்கிறா. அதாவது அங்கே போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் ரூபா உதவி வேணும் போல். அப்ப எனக்கு அதை பார்க்கும்போது எனக்கு அது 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 ஏ அது உங்களுக்கு எப்படியோ தெரியல, எனக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியலை. ஏனண்டா ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு உதவி என்றால் ஓகே, அது அந்த அம்மா கேட்டதில் பிழை இல்லை. அந்த அம்மாவுக்கு அப்படியான நிலைமைக்கு அப்படியான சிந்தனை அம்மாண்ட மனசில் விதைக்கிறதுக்கு யார் காரணமாக இருந்திருக்கினா யோசிச்சு பாருங்க. யார் காரணமாக இருந்திருக்கினா யோசிச்சு பாருங்க. அவாட்ட சாப்பிட்றதுக்கே காசு இல்லாமல் இருக்கிற ஒரு நிலைமையில இருக்கிறா. ஆனால் ஒன்றரை லட்சம் ரூபா செலவழித்து அவள் இந்தியாவுக்கு போய் அந்த பாஸ்டரை பார்க்கணுமென்ற ஒரு எண்ணத்தை யார் கொண்டு வந்தது? இந்த மதங்கள். மதங்கள் மூலமாக யார் கொண்டு வந்தது? இந்த மத தலைவர்கள். அவர்கள் ஒவ்வொரு இடங்களுக்கு போய் பெரிய கோடிக்கணக்க காசை செலவழிச்சு பெரிய கூட்டம் வந்து வச்சு மக்களுக்கு வந்து தீர்க்க தரிசனம் சொல்றேன்னு சொல்லி எவ்வளவு பேர் வருவினா, அதில் எவ்வளவு பேர் வந்து சங்கீதாண்டு இருக்கும், எவ்வளவு பேர் வந்து கண்ணனண்டு இருக்கும். பேர் சொல்லி கூப்பிடுறோம் தீர்க்க தரிசனம் என்று சொல்லி சில பேரை காசு கட்டி அதுக்குள்ளே விடுறதும் நான் பார்த்துருக்கிறேன். நான் அது இதில் நான் கணக்காக இதில் நான் கதைக்கக்கூடாது. ஏனண்டா உண்மையிலேயே இதில் க நான் இப்படி கணக்காக கதைச்சா இன்னும் எனக்கு ரொம்ப பிரச்சனை வந்துடும். அதனால் நான் இதில் நான் இதோட விடுறேன். அதே மாதிரி இப்போ இது வந்து நான் சொல்கிறது வந்து கிறிஸ்தவ சமயத்தில் மட்டும் இல்லை, இந்து சமயத்திலையும் கோடிக்கணக்கான காசுகளை செலவழித்து கும்பாபிஷேகம் அது இது கணக்காக அது சொல்லிட்டு போகலாம். இப்போ எனக்கு என்ன கவலை சொல்லுங்க அப்போ, எனக்கு இப்படியான மக்களுக்கு இப்படியான ஒரு நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லி, ஏ கடவுளுக்கு இதை கொடுத்தா கடவுள் உனக்கு இது செய்வார், ம் கடவுளுக்கு நீ இந்த இதை கொடுத்தா கடவுளுக்கு நீ ஆயிரம் ரூபா கொடுத்தா கடவுள் உனக்கு பத்தாயிரம் ரூபா தருவார், இப்படியான ஆசை வார்த்தைகளை சொல்லி ஆ யோசிச்சு பாருங்க. அந்த அம்மாவுக்கு காசு சாப்பாட்டுக்கே இல்லாமல் இருக்கிற நிலைமையில அவள் இந்தியாவுக்கு போகணுமென்று ஆசைப்படைக்க யோசிச்சு பாருங்க. இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கா? இப்போ இதில் நீங்கள் சில பேர் சொல்லலாம், அடே அவாண்ட நம்பிக்கை, அதை நீ வந்து இப்படி கதைக்கக்கூடாதுன்னு. நான் சொல்கிறேன் உங்களுக்கு ஒன்று ஒரு விஷயம் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஒருவேளை அவ எனக்கு அவ இப்படி சொல்லியிருக்கலாம், என்னண்டு என்னுடைய வருத்தத்துக்கு இந்தியாவில் ட்ரீட்மெண்ட் இருக்குது, இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட ஒரு மருத்துவமனை இருக்குது, அந்த மருத்துவமனையில் இதுக்குரிய ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது, அங்கே என்ன கொண்டு போய் விடுங்கோ, அங்கே நான் வந்து இதுக்குரிய முழு சிகிச்சைகளையும் நான் அங்கே எடுக்கிறேன் என்று அவ சொல்லி இருந்தால் இந்த கருத்துக்கு நான் எந்த விதமான மாற்று கருத்தை நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் அவள் அப்படி சொல்லலையே, அவள் தான் அந்த பாஸ்டரை பார்த்தா தனக்கு எல்லாமே ஓகே ஆகிடும்.
அப்போ இது புரியுதா உங்களுக்கு? நான் அந்த எதுக்கு நான் அந்த ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கு என்னால், எதுக்கு நான் வந்து இது பண்ணுறேன்னு உங்களுக்கு புரியுமான்னு நினைக்கிறேன் நான். இதுதான் அந்த வித்தியாசம். உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு இந்த சமூகத்தில் வந்து இந்த மக்கள் தங்களுடைய பணங்களை கடவுள்ன்ற பேரில் வீணடிக்கிறது எனக்கு அதை ஏற்றுக்கொள்ளலாமல் இருக்குது. அந்த பணங்களை இல்லாத ஆட்களுக்கு கொடுக்க பாருங்கோ. மற்றது இன்னொன்று சொல்கிறேன், உங்களுடைய நேரங்கள் நேரங்கள் பொன்னானதுன்னு சொல்லுவேன். அப்படியான நேரங்கள் வீணடிக்கப்படுது. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு எவ்வளவு வீணடிக்கப்படுது கடவுள்ன்ற பேரை சொல்லி. அங்கே அங்கே கோயிலுக்கு பூசைக்கு போகணும், சாயங்கால பூசை, அந்தி மாலை பூசை, ம் சர்ச்சுக்கு போனால் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, பிறகு கூட்டம், வெளிப்பிறவு, பிறகு அந்த கூட்டம் இந்த கூட்டம், உபவாச கூட்டம், அது இது என்று சொல்லி வேலைக்கு போகிற ஆட்களை கூட எப்படி கதை போகுதுண்டா. இதெல்லாம் நான் கண்ணால் பார்க்குற விடயங்கள்லாம் சொல்கிறேன் நான். இது ப்ராக்டிக்கலாக நடக்குது இந்த சமூகத்தில். வேலைக்கு போகிற ஆட்களை கூட என்ன நடக்குமெண்டா, கூட்டத்துக்கு வராமல் வேலைக்கு போறியோ உனக்கு கடவுள் ஆசீர்வதிக்க மாட்டார். கடவுளுன்ற சமுதாயம் தான் உனக்கு முக்கியம், கடவுளுன்ற சந்நிதி தான் முதலாவது, அதுக்கு பிரதான வேலையாண்டு. சும்மா கூட்டங்களுக்கு உபவாச கூட்டத்துக்கு போவாட்டிக்கும் இதுதான். யோசிச்சு பாருங்க, இந்த சமுதாயம் எப்படி ஒரு மனிதனை எப்படி கொண்டு வந்திருக்கண்டு. சமுதாயம் என்று சொல்கிற இந்த மத தலைவர்களை, அந்த மத தலைவர்கள் மட்டும்தான் சொல்ல மாட்டேன். இதை இந்த மத தலைவர்களை நம்பி சில கூட்டம் அவர்களோடு அப்படியே பயணிக்கிற கூட்டம் இருக்குது, அவர்களுக்கு தான். தயவு செய்து அப்படி யாருமே இருக்காதீங்க. யாரும் உங்களை அப்படி சொன்னால் இனியும் நீங்கள் இங்கே வந்தால் தான், கோயிலுக்கு வந்தால் தான் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொன்னால் அப்படியான கடவுள் உங்களுக்கு தேவையில்லை. பிறகு எப்படி நீங்கள் இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் கோயிலுக்கு தான் போகணும், வேலைக்கு போக தேவையில்லை, கோயில் தான் முக்கியமண்டு அப்படி உங்களுக்கு சொன்னால், இப்போ காணிக்க போடுங்கன்னு சொல்லும்போது அப்போ எங்கேருந்து உங்களுக்கு காசு வரும்? எப்படி காசு கொடுப்பீங்க? இது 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 ரொம்ப கதைச்சிட்டே போகலாம். மற்றது வந்து இந்த பகுத்தறிவோட சிந்திக்கின்ற ஆற்றல் இல்லாமல் போகுது. அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைப்படுது. இப்போ உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா, இப்போ எனக்கு நேற்று ஒரு கொமெண்ட் வந்துச்சு. எப்படியான கொமெண்ட்னா, நல்ல கொமெண்ட். எனக்கு அதை எப்படி என்றால், மதிகேடன் கடவுளை இல்லை என்றான், தேவனை இல்லை என்று சொல்கிறான். அது பைபிள் அப்படி ஒரு வார்த்தை ஒன்று இருக்குது, நான் படிச்சிருக்கிறேன். இன்னொன்று சொல்கிறேன், நான் பைபிள் வந்து ரெண்டு தடவை படிச்சிருக்கிறேன். என்னுடைய அறையிலையும் பைபிள் இருக்குதான், தேடி இருக்கும். அது மட்டும் இல்லை, நான் பகவத்கீதையும் நான் படிச்சிருக்கிறேன், ஒரு வாட்டி படித்து முடிச்சிருக்கிறேன். பெரிய புராணம் படிச்சிருக்கிறேன், தேவாரங்கள் தெரியும், திருவாசகம், திருவிசைப்பா. குர்ஆன் வந்து எனக்கு கொஞ்சம் படிச்சிருக்கிறேன், முழுமையாக நான் படிக்கலை. அப்போ எனக்கு கொஞ்சம் தெரியும் எனக்கு.
அப்போ பைபிளில் சொல்லப்பட்ட அந்த ஒரு வார்த்தை, மதிகேடன் கர்த்தரை இல்லை என்றான் என்று. நான் உண்டே ஒன்று மட்டும் சொல்கிறேன். சில வசனங்கள் இதெல்லாம் இந்த பைபிள் எழு எழுதப்பட்டதெல்லாம் அந்த காலம், எழுதி ஒரு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு என்று சொல்லப்படுகிறது. அந்த காலங்களில் வந்து கடவுள்லாம் சமுதாயத்தில், அதுக்கு பிறகுதான் இந்த அரசியல், கடவுள்லாம் முன்னுக்கு நிறுத்தப்பட்டிருந்தது. கடவுளை வச்சுத்தான் அரசியலே நடந்த காலம்தான் அந்த காலம். அப்படியான காலத்தில் கடவுளை ஒருவன் இல்லை என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உடனே அவனுக்கு தூக்கு தண்டனை. இப்படியான காலம்தான் இருந்தது. அப்போ அந்த காலங்களில் வந்து கடவுளை எல்லாருமே இருக்குன்னு சொல்லிவினோம். ஏண்டா இல்லையண்டா செத்துருவினமே. அப்போ அறிவுள்ளவன் வந்து கடவுளை இல்லைன்னு சொல்லுவானா? இல்லை. இப்போ நான் இதுக்கு ஒரு தெளிவான உதாரணம் ஒன்று சொல்கிறேன். இருபத்தி ஓராம் நூற்றாண்டில், இப்போ இருக்கிற இந்த இருபத்தோராம் நூற்றாண்டில் உலகத்தின் தலை சிறந்த விஞ்ஞானியாக இருக்கிறவர் வந்து இப்போ இறந்துட்டார் கொஞ்சம் காலத்துக்கு முன்னம். ஸ்டீவன் கோக்கி என்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவர் தன்னுடைய கண்டுபிடிப்பில் இவர் கணக்க புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அதில் ஒரு புத்தகத்தில் இவர் குறிப்பிட்டிருக்கிறார், கடவுள் என் கடவுள் என்று யாருமே இல்லை என்று தெளிவாக அதற்கு விளக்கமாக எழுதியிருக்கிறார். தயவு செய்து அந்த புத்தகத்தை வாங்கி படியுங்க. அது யாழ்ப்பாணத்தில் கூட பூபாலசிங்கம் புத்தகசாலையில் இருக்குது. என்னுடைய வருங்கால மனைவியை கொண்டு அதை நான் வாங்கி வச்சுட்டேன். நான் அங்கே ஊரில் இனி போனால் அதை படிப்பேன். நான் அதை நான் ரெண்டா அதை நான் ஃபுல்லாக படிக்கலை. நான் என் இன்டர்நெட்டில் தேடி நான் காணையில். அவர் அதில் தெளிவாக எழுதியிருக்கிறார், கடவுள் இல்லை என்று. அப்போ என்னுடைய கருத்து, உலகத்தின் உலக இருபத்தோராம் நூற்றாண்டில் உலகத்தின் தலை சிறந்த விஞ்ஞானியாக கருதப்படுகின்ற அந்த விஞ்ஞானி கடவுள் இல்லை என்று சொல்லியிருக்கும் போது அவர் மூடனா? கடவுள் இல்லைன்னு சொல்கிறாருல்ல, அப்போ பைபிளில் சொல்லப்பட்டிருக்கல கடவுள் இல்லைன்றவன் மூடன் என்று. அப்போ அவர் மூடனா? அதுக்கும் கணக்காக கருத்துக்கள் வரும். அந்த அவற்ற கருத்தையும் எதிர்த்து வேறு விஞ்ஞானிகளும் கருத்துக்கள் சொல்லியிருக்கணும். அவர்கள் கடவுளை ஏற்றுக்கொண்டாக்கள். அதுதான் அதுதான் உண்மை. இப்போ இப்போ நான் இவ்வளவுதான் சொன்னாலும் முக்கி முக்கி நீங்கள் கடவுளை ஏற்றுக்கொள்கிறவர்கள் வந்து என்ன சொல்லுவீங்க? இல்லை நான் சொல்கிறது பொய் அது இதுன்னு சொல்லத்தான் போகிறீங்க, அது எனக்கு தெரியும். ஆனால் இன்னொரு கேள்வி நான் கேட்பேன். நான் இப்போ இதில் கடவுள் இருக்குன்னு சொல்கிற நீங்கள் எந்த கடவுள் இருக்குன்னு சொல்லுவீங்க? ஆண்டவர் இருக்குன்னு சொல்லுவீங்களா? இல்லாட்டிக்கு முருகன் இருக்குன்னு சொல்லுவீங்களா? இல்லாட்டிக்கு பிள்ளையார் இருக்குன்னு சொல்லுவீங்களா? இல்லாட்டி விஷ்ணுவா, புத்தரா, அல்லாவா? கண்ணுக்கு தெரியாத வேறு எத்தனையோ கடவுள்கள் இருக்கணும் என்று நம்பப்படுது. இத்தனை கடவுள்களா? எந்த கடவுள் என்று சொல்ல முடியும் உங்களால்?
அப்படி நீங்கள் ஒரு கடவுளை நீங்கள் சொன்னால் அந்த கடவுளை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த உலகம் ஒரு கடவுளை ஏற்றுக்கொண்டால், இந்த உலக மக்கள் அனைவரும் ஒரு கடவுளை ஏற்றுக்கொண்டால் நானும் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த பெயருக்காக ஏற்றுக்கொள்கிறேன். இன்றைக்கு வெள்ளைக்காரங்கள் ஒரு பெயரளவுக்கு தான் கடவுளை ஏற்றுக்கொள்கிறார்கள். எங்கண்ட ஆக்கள் மாதிரி கடவுளுக்கு போய் கும்பாபிஷேகம் செய்கிறதோ சோடிக்கிறதோ காசுகளை அள்ளி கொண்டு ஒரு கொடுக்குறதோ அப்படியான விடயங்கள்லாம் இங்கே இல்லை. நான் இங்கே பா பார்க்குறேன்னா அப்படி கிடையாது. அவர்களுக்கு தெரியுது எப்படி என்று அவர்களுக்கு தெரியுது. அதனால தான் அவர்கள் இவ்வளவு வளர்ச்சி, இவ்வளவு விஞ்ஞான தொழில்நுட்ப வளர்ச்சிகளும் அடைஞ்ச நாடாக காணப்படுது இந்த மேற்கத்திய நாடுகள். ஏன்னா எங்களை போல இந்த கடவுள் தொடர்பான மூட நம்பிக்கைகள், கடவுள் தொடர்பான அறியாமைகள், இந்த சாதி தொடர்பான அடக்குமுறைகள், இப்படியான விடயங்கள் இங்கே கிடையாது. கடவுள் என்று அவர்கள் மதம் என்று போனாலும் அதற்குரிய நேரங்கள் வந்து மிகவும் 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 குறைவாகத்தான் இருக்கும். இதுதான் மக்களுடைய சிந்திக்கிற தன்மை வந்து ரொம்ப இதால் கெட்டு போகுது. இப்போ அதனால் நான் இதில் இந்த காணொலியில் வந்து என்னதை எதை எதை நான் பதிவு செய்கிறேன்னா, தயவு செய்து மக்கள் எல்லாருமே என்னை தவறுதலாக புரிஞ்சு கொள்கிறத முதல் நிறுத்துங்கோ. ஏனெண்டா நான் வந்து இந்த சமுதாயத்துக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்கணுமென்று தான் நான் ஆசைப்பட்றேன்னா, நான் வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு ஒரு தவறுதலான ஒரு கருத்தையோ ஒரு தவறுதலான ஒரு வழிநடத்தலையோ முன்மாதிரியோ நான் யாருக்குமே நான் கொடுக்க கொடுக்கல. அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது. இந்த சமூகத்தில் எல்லாருமே நல்லா இருக்கணும், முன்னேறணும், ஒரு வளர்ச்சிக்கு போகணும், எல்லாருமே சமத்துவமாக இருக்கணும். பணக்காரன் ஏழையாண்டு இருக்கக்கூடாது. எல்லாருமே ஒரு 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 அளவு கண்டாலும் ஒரு வசதியாக இருக்கணும். அதுக்கு எங்களுடைய சமுதாயத்தில் இருக்கிற அடிமட்டத்தில் இருக்கிற பிரச்சனைகளை முதல் தீர்க்கணும். அடிமட்டத்தில் இருக்கிற பிரச்சனைகள், அடிமட்டத்தில் இருக்கிற பிரச்சனைகள் என்று பார்த்தீங்கன்னா இந்த மதங்கள், இந்த சாதி, இல்லை இதுகளை வச்சுத்தான் இந்த அரசியலும் இவ்வளவு கணக்காய். இப்போ இதுகள் வந்து முதல் நிவர்த்தி செய்யணும். அதுக்கு பிறகுதான் இந்த அரசியலை பார்க்கணும் நாங்கள். இப்போ இதைத்தான் நான் மக்களுக்கு புரியணுன்றதுக்காக கதைச்சேன். நான் திருப்பியும் சொல்கிறேன், தயவு செய்து யாருமே தவறுதலாக எடுக்காதீங்க. இந்த மதங்கள் மூலமாக மக்களுடைய பணங்களும் நேரங்களும் பகுத்தறிவை நோக்கி சிந்திக்கின்ற திறனும் இல்லாமல் போகிறதால தான் நான் இதை குறித்து கதைக்கணுமென்று நான் ஆசைப்பட்டு கதைக்கிறேன். நான் மற்றபடி எதுவுமே இல்லை. எனக்கு எனக்கு நேற்று அந்த ஃபோன் பண்ணி கதைச்ச அந்த நபர் அவருக்கும் இதில் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். என்று அவரோட நம்பரை நான் பிளாக் பண்ணிட்டேன். இந்த காணொலி அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்கிற ஒரு விஷயம், தயவு செய்து நீங்கள் என்னோட கதைத்ததைப் போல் யாரோடையும் இப்படி நீ கதைக்காதீங்க. ஏன்னாண்டா உங்களைப் போல் இப்படி கதைக்கிறதால தான் என்னை போல் ஒரு சமூகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், ஒரு சமூகத்தில் ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வரணுமென்று முன்னுக்கு வார ஆட்களுக்கு உங்களை போல் கதைக்கிற ஆட்களால் தான் பிரச்சனைகள். நீங்கள் இப்படி கதைக்கிறதால தான் சமூகத்தில் ஒரு சீர்திருத்தத்தை ஒரு மாற்றத்தை கொண்டு வர மக்கள் பயப்படுகின்றார்கள் முன்னுக்கு வாரதுக்கு. தயவு செய்து அப்படி கதைக்காதீங்க நீங்கள் யாரோடையும். நீங்களும் ஒரு எங்களுடைய சமுதாயத்தில் இருக்கிற மக்கள்தான், நீங்களும் ஆசைப்படுங்க சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணுமெண்டு. எங்களுடைய சமுதாயம் நாங்களாம் அதை மாற்றத்துக்குள்ளே கொண்டு வரணும். ஆனால் நான் மட்டும் கதைச்சி இது மாறப்போகிற விடயமே கிடையாது. கடைசி அட்லீஸ்ட் ஒரு ஆள் என்றாலும் நான் கதைக்கிறத ஏற்றுக்கொண்டு நான் சொல்கிறதுல ஒரு உண்மை இருக்குத்தான் என்று நம்பி நீங்களா எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம், முதல் உங்களுடைய வீட்டில் இருக்கிற ஆட்களை வந்து முதல் நீ மாற்றப்பார், அதுக்கு பிறகு எங்களை மாறண்டு. வீட்டில் இருக்கிற ஆட்களுக்கு நான் இதை தான் சொன்னேன், நீங்கள் கும்பிடுங்கோ, கடவுளை கும்பிடுங்கோ, உங்களோட விருப்பம், அது உங்களுக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்கட்டும். ஆனால் இந்த காசு விஷயத்திலையும் இந்த நேரத்திலையும் உங்களை வந்து வேறு விதமாக சிந்திக்கிற பகுத்தறிவை சிந்திக்கிற தன்மையை தடுக்கிற விஷயம். இப்போ காய்ச்சல் வந்தால் கோயிலுக்கு சில மதங்கள் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. காய்ச்சல் வருத்தம் வந்தால் ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டோம், மருந்து போட மாட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அது கடவுள் சுகமாக்குவார் என்ற ஒரு ஒரு முட்டாள்தனமான நம்பிக்கை. இதுதான் சொல்கிறேன், பகுத்தறிவை நோக்கி சிந்திக்கிற தன்மையை குறைக்குது. அப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன் நான். இதைத்தான் நான் வீட்டையும் சொல்கிறேன், இதைத்தான் உங்களுக்கும் சொல்கிறேன். நீங்கள் கடவுளை கும்பிடுங்கோ, ஆனால் தேவையில்லாமல் காசுகளை கொண்டு போய் கடவுள் என்ற பேரில் கொண்டு போய் கொடுக்குறதோ, உன்னான நேரங்களை நீங்கள் செலவழிக்கிறதோ, தேவைக்கு அதிகமாக பகுத்தறிவை தடுக்கின்ற மாதிரியான விடயங்களை வந்து நீங்கள் செய்கிறதோ தயவு செய்து அப்படி செய்யாதீங்கன்னு தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. மற்றபடி நான் எந்த விதமான உங்களுடைய நம்பிக்கைக்கும் நான் குறுக்க வரவே கிடையாது. அது உங்களுடைய விருப்பம், அது உங்களுக்கு நம்பிக்கை, அது உங்களுக்கு வேணுமெண்டா அது உங்களுக்கு ஒரு ஊன்றுகோல் மாதிரி இருக்கும். ஏண்டா அந்த ஊன்றுகோல் தான் அது உங்களுடைய நம்பிக்கை. இப்போ என்னுடைய அம்மாவை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா கூட அவாக்கு இந்த கடவுள் நம்பிக்கைன்றது ஒரு மிகப்பெரிய ஊன்றுகோல். அந்த அவாக்கு நான் என்ன சொன்னாலும் அவாக்கு அந்த நம்பிக்கை அதனால் எடுக்க முடியும். ஆனாலும் விரும்பல. ஏனெண்டா அவாக்கு அந்த ஊன்றுகோல் இருக்கிறதால தான் அவள் ஓரளவுக்கு இருக்கிறா. இவ்வளவு இழப்புகள் என்னை குறித்து அவள் கும்பிடும்போது எனக்கு ஒன்றுமே நன்மை நடக்கலை, மகனுக்கு ஒன்று மகனுக்கு ஒன்றுமே நன்மை நடக்கலை என்று ஒரு வெறுப்பு இருந்தாலும் இருந்தாலும் அவள் கடவுளை அவள் விடுறா இல்லை. இல்லை கடவுள் இருக்கிறார், கடவுள் பிள்ளைக்கு நன்மை செய்வார் அப்படி இப்படி என்று ஒரு நம்பிக்கையில் இருக்கிறார். அதனால் நான் அதை வந்து அது புரியுதா உங்களுக்கு? அது ஒரு மனிதனுடைய சுதந்திரத்தை என்னால் பறிக்க முடியாது.
இது அடிப்படை சுதந்திரம். என்ற ஒரு மனிதன் கடவுளை ஏற்றுக்கொள்கிறதும் ஏற்றுக்கொள்ளாம விடுறதும் அவனுடைய அடிப்படை சுதந்திரம். அதில் வந்து யாருமே தலை போட முடியாது. கருத்துக்களை சொல்ல முடியும், தலை போட முடியாது. ஓகே, அதனால் நான் இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? அது உங்களுடைய நம்பிக்கை, நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுங்கோ ஏற்றுக்கொள்ளாமல் இருங்கோ. ஆனால் கடவுளன்ற பேரை வச்சு இந்த மத தலைவர்கள் செய்கிற மோசமான செயல்களுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்கோ. போங்கோ, கோயிலுக்கு போங்கோ, வாங்கோ, எல்லா இடமும் போய் வாங்கோ. ஆனால் அவர்களுடைய நல்ல சுகபோக வாழ்க்கை அனுபவிப்பதற்கும் நீங்கள் ஒரு மூலதனமாக அவர்களுக்கு இருக்காதீங்கோ. எதான் நான் சொல்ல வரேன். நீங்கள் அதை வந்து நல்ல பயனுள்ள முறையில் உங்களுடைய பணங்களையும் நேரங்களையும் பகுத்தறியும் சிந்தனைகளையும் பயன்படுத்துங்க. மீண்டும் உங்களை ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.